வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான வெள்ளரிக்காயால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். கோடை காலத்தில் மக்களால் அதிகம் விரும்பி உண்ணப்படும் ஒரு காய் என்றால் அது வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காயில் அதிக சத்துக்கள் இருப்பதால் கோடை காலத்தில் இதை கட்டாயம் சேர்த்துக்கொள்வது மிக சிறந்தது. அதுவும் குழந்தைகளுக்கு இதை கட்டாயம் உணவில் சேர்த்திடுங்கள் பெற்றோர்களே. நீர்ச்சத்து முதல் பளபளக்கும் சருமம் வரை இந்த வெள்ளரிக்காயினால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் பல. ஆரோக்கியமான ஒரு உணவு என்றால் அது பல காய்கறிகளில் நிறைந்த சாலட் என்பதை நம்மால் மறுக்க முடியாது. இதுபோன்ற காய்கறிகளால் தயாரிக்கப்படும் சாலட்டில் ஊட்டச்சத்து அதிகம் உள்ளன. நிச்சயமாக சாலட்களில் வெள்ளரிக்காய் இடம்பெறும். இதற்கு காரணம் இந்த வெள்ளரிக்காயில் பல ஆரோக்கிய நன்மைகள் இருப்பதுதான். இந்த வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதாலும் மேலும் இது குறைந்த கலோரிகளை கொண்டிருப்பதாலும் இது ஆரோக்கியமான ஒரு உடலை பெறுவதற்கு நமக்கு உதவுகிறது. வெள்ளரிக்காயில் அதிக ஊட்டச்சத்து நிரம்பி இருக்கிறது. இதில் பல முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அடங்கியுள்ளன. சிறிது சிறிதாக வெட்டப்பட்ட அரை கப் வெள்ளரிக்காயில் 8 கலோரிகள் மட்டுமே உள்ளன. ஆனால் இதில் 1.9 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், 0.3 கிராம் புரதச்சத்துகள் அடங்கியுள்ளன. மேலும் இதில் magnesium, potassium, vitamin C, vitamin K மற்றும் மாங்கனீசு ஆகிய சத்துக்களும் நிரம்பியிருக்கின்றன. ஆரோக்கியமான வாழ்வுக்கு தினசரி நம் உணவில் ஒரு வெள்ளரிக்காயை சேர்த்துக் கொள்வது சாலச் சிறந்தது. ஒன்றுக்கு மேற்பட்ட வெள்ளரிக்காயை சாப்பிட்டாலும் அது நமது உடலுக்கு எந்தவித தீங்கையும் ஏற்படுத்தப் போவதில்லை. மேலும் இது நமக்கு பசியை தூண்டாமல் இருப்பதால் தேவையற்ற துரித உணவுகளை சாப்பிடுவதிலிருந்து நம்மை பாதுகாக்கும். நம் உணவில் தினமும் வெள்ளரிக்காயை சேர்த்துக் கொள்ளும் போது நமக்கு கிடைக்கும் 7 நன்மைகளை பற்றி இங்கு பார்க்கலாம். பொதுவாக கோடை காலத்தில் நமது உடலுக்கு அதிக நீர்ச்சத்து தேவைப்படுகிறது. தினசரி வேலைகளுக்காக நாம் வெளியே சுற்றி திரிய நேரிடும் போது நமது உடல் அதிக நீர் சத்தினை இழக்கிறது. இந்த மாதிரி சமயங்களில் இந்த வெள்ளரிக்காய் நமக்கு நல்ல பலன்களை தரும். இதில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் இதில் உள்ள நீர்ச்சத்து நமது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் நாம் வெளியே செல்லும்போது கூட உண்பதற்காக எடுத்துச் செல்ல மிக உகந்த ஒரு பொருள் என்றால் அது வெள்ளரிக்காய் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பலரும் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதியுறக்கூடும். இதற்காக கண்ட மாத்திரைகளை சாப்பிட்டு உடலை கெடுத்துக் கொள்வதை விட இயற்கையான முறையில் மலச்சிக்கலை சரி செய்ய தேவையான வழிகளை தேர்ந்தெடுக்கலாம். அந்த வகையில் வெள்ளரிக்காயில் நார்ச்சத்து நிரம்பிய உள்ளதால் இது மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. மேலும் இது சீரான உடல் இயக்கத்திற்கு வழிவகுக்கிறது. எனவே மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் தினசரி உணவில் வெள்ளரியை சேர்த்துக் கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். உடல் எடையை குறைப்பதற்காக நாம் உடற்பயிற்சி போன்ற பல்வேறு வழிகளை மேற்கொண்ட போதிலும் இந்த வெள்ளரிக்காய் போன்ற இயற்கையாக பலன் தரும் பொருட்களை நம் உணவில் சேர்த்துக் கொள்வது எடையை குறைக்க மேலும் உதவும். இந்த வெள்ளரிக்காயில் கலோரிகள் குறைவாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் உள்ளன. மேலும் இந்த வெள்ளரிக்காய் எளிதில் பசியை தூண்டாது என்பதால் அதிகப்படியான உணவுகளை உண்பதில் இருந்து நம்மை தடுக்கிறது. இப்போதெல்லாம் சர்க்கரை நோய் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று ஆய்வுகளில் இருந்து அறிய முடிகிறது. இந்த வெள்ளரிக்காய் நமது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக்க நமக்கு உதவுகிறது. இதனால் இது அடிப்படையிலேயே நீரிழிவு மற்றும் அது தொடர்பான பல பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது. எனவே நீரிழிவு நோயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள தினமும் நமது உணவில் வெள்ளரிக்காயை சேர்த்துக் கொள்வது நன்று.
இப்பொழுதெல்லாம் எப்படி நமக்கு நோய் பரவுகிறது என்றே தெரிவதில்லை. அது மட்டுமின்றி தற்போது கொரோனா தொற்று காலத்தில் வேறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வெள்ளரிக்காயில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே இது நமது உடலை பல்வேறு நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாக்கிறது. இது மட்டுமின்றி இந்த வெள்ளரிக்காயில் நிரம்பியுள்ள நற்பண்புகள் நமது உடலில் நாட்டப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. இப்பொழுதெல்லாம் நாம் அதிகமாக மொபைல் போன்களையும் லேப்டாப்களையும் பயன்படுத்தி வருகிறோம். இதனால் நமது கண்கள் முன்பை விட அதிக பாதிப்புக்கு உள்ளாகின்றன. இந்த வெள்ளரிக்காயில் நிரம்பியுள்ள வைட்டமின் ஏ நமது கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. எனவே பணிக்காகத்தான் நாம் அதிக அளவில் லேப்டாப்களை பயன்படுத்துகிறோம் என்றாலும் கண் பார்வை போன்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு தினமும் வெள்ளரிக்காயை சேர்த்துக் கொள்ளலாம். பெரும்பாலும் பெண்கள் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக அக்கறை செலுத்துவார்கள். இயற்கையாகவே நமது சருமம் பளபளக்க வெள்ளரிக்காய் நமக்கு உதவுகிறது. பெரும்பாலும் அழகு சாதன பொருட்களில் வெள்ளரிக்காய் சேர்த்துக் கொள்ளப்படுகிறது. இதில் நிரம்பியுள்ள சத்துக்கள் நமது சருமத்தை மென்மையாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. இயற்கையாகவே அழகை கூட்டிக் கொள்ள நீங்கள் இந்த வெள்ளரிக்காய் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நமது அன்றாட உணவில் நாம் இந்த வெள்ளரிக்காய் எளிதாக சேர்த்துக் கொள்ள முடியும். ஊறுகாய்களாக பயன்படுத்தலாம், சிப்ஸுகளாக பயன்படுத்தலாம். வெள்ளரிக்காய் சேர்த்த சாலட், வெள்ளரிக்காய் சேர்த்த சாண்ட்விச், பிரியாணி போன்றவற்றில் வெள்ளரிக்காயை சேர்த்தல். மிக எளிதான இதுபோன்ற வழிகளில் இந்த வெள்ளரிக்காயை உங்கள் உணவுகளில் சேர்த்துக் கொள்ளலாம். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. எனவே மறக்காமல் இன்றிலிருந்து ஒரு வெள்ளரிக்காயை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வதை கட்டாயமாக்கிக் கொள்ளுங்கள். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.